சுவாமிஜி, கண் திருஷ்டி எக்கச்சக்கமா இருக்கு, நான் என்னெல்லாம் பண்ணி பார்த்துட்டேன். மிளகா வத்தா பொசுக்குனேன், எலுமிச்சம்பழம் வெட்டுனேன், பூசணிக்காய் போட்டேன், எல்லாம் போட்டேன், ஒண்ணுமே சரியில்லை, இதற்கு வழி இருக்கா? இப்போ டூ இன் ஒன். இப்போ எல்லாருமே சிங்கிள் இல்லை, டபுள் கேட்குறாங்க. டூ இன் ஒன் சொல்லுங்க சாமி. அது என்ன டூ இன் ஒன்? அப்போ கடன் அடைக்கணும் அப்படின்னா நீங்க பரிகாரம் சொல்றீங்க, ஏத்துக்கிறோம். சாமி பணம் வேணும்ல சாமி, பணம் எப்படி வர்றது, அதுக்கு என்ன வழி, ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல, நான் மூணு சொல்றேன் உங்களுக்கு. திருஷ்டி விலகணும். அப்போ குடும்பத்துல சந்தோஷம், குடும்பத்துல சந்தோஷம் இருந்தாலே நம்மளுடைய தாய்மார்கள் மகாலட்சுமி அவங்க தான். அவங்க சிரிச்ச முகம் இருந்தாலே பணம் வந்துடும். ரைட். அமாவாசை அன்னைக்கு ஒரு பூசணிக்காய் வாங்குங்க, ஒரு தொலை போடுங்க, ஒரு இது மாதிரி ஓட்டை போடுங்க, நம்ம அகல் விளக்க மாதிரி வட்டமா ஓட்டை போடுங்க. நூறு நல்ல எண்ணெய் அல்லது அதுக்கு மேல உங்க விருப்பம். அதாவது அந்த காலத்துல கோயில்ல பார்த்தீங்கன்னா காடா ஆற்றுல தான் விளக்கு ஏற்றுவாங்க, நூல் திரிலாம் கிடையாது. இப்போ உள்ள நம்ம நம்ம அன்பர்கள், ஜோதிட சொந்தங்கள் சிவப்பு நூல், பச்சை நூல், கருப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் யாரையுமே நான் குறை சொல்லலை, நம்ம உண்மையை தான் பேசணும். என்ன சொல்லியிருக்காங்க அந்த காலத்தை அதைத்தான் பேசணும், சும்மா நம்மளால போய் பேசக்கூடாது. அந்த அப்போ நம்ம தீப மாதிரி செஞ்சாச்சு, ஓட்டை போட்டாச்சு, நல்லெண்ணெய் ஊற்றுங்க, நல்ல காடா துணி திரி செய்யுங்க, வெள்ளை காடா துணி புதுசா இருக்கணும். உங்க வீட்டில் சென்டர்ல ஒரு ஹால், எல்லாருக்கும் ஹால் இருக்கும், அந்த சென்டர்ல சூரியன் மறைந்த பின்பு ஆறு மணி அல்லது ஏழு மணி, கிழக்கு நூறு பெர்சன்ட், வடக்கு எழுபத்தஞ்சு பெர்சன்ட், நம்ம கிழக்கு முகம் பார்த்து திரி ஏத்தணும் பெண்கள். என்னடா சாமி பூசணிக்காயை போய் உள்ள ஏத்த சொல்லாதீங்களே, இதெல்லாம் உண்மைங்க, பழைய புத்தகத்தில் இருக்குங்க, ஆதாரம் இருக்குங்க.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எரியும். ஒரு அநேகமாக எட்டு ஒம்போதுக்குள்ள முடிஞ்சிடும். இப்பெல்லாம் வந்து அந்த பூசணிக்காயை மூணு ரோடு அல்லது முச்சத்தில் உடைச்சிருங்க. வீட்டில் வீட்டுக்கு முன்னாடி காலை கையை முகம் கழுவிட்டு வாங்க. சவால். அடுத்த அமாவாசையில் பாருங்க, ஒரு பதினஞ்சு இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் உங்களுக்கு கடன் குறையும், திஷ்டி விலகும். என்ன ஒடிங்க, பாக்கெட்ல வைங்க, போயிட்டு வாங்க ஐயா. வரும்போது கண்டிப்பாக பணம் உங்க பாக்கெட்ல இருக்கும். இது என் ஆணித்தரமான தீர்ப்பு. பாருங்க, உங்களுக்கு வழியும் கொடுத்துட்டேன், சேர்க்கிறதும் கொடுத்துட்டேன், அந்த சேர்த்த பணத்தை நல்வழிப்படுத்துறதுக்காக ஐடியாவும் கொடுத்துட்டேன். சொல்லுவாங்க, ஆ அப்பா இவ்வளோவா, அந்த பேச்சுக்கும் கண் திருஷ்டிக்கும் சொல்லிட்டேன். இந்த மாதிரி டிப்ஸ் நான் கொடுக்க போறேன்.